ஹலோ ஹலோ, கமலாதேவியா? நான் ராமு தான் பேசுறேன்.
வந்து வந்து
என்ன ஒரு மாதிரியா பேசுற? புன்னகை.
ஒண்ணும் இல்லை மிஸ்டர் ராமு, தாங்க முடியாத மகிழ்ச்சியில என்ன பேசுறதுன்னே புரியல. நீங்க கேட்ட ரகசியங்கள் எல்லாம் நாளைக்கு சொல்றேன்னு சொல்லியிருந்தேன் இல்ல. இப்ப வீட்டுல யாருமே இல்ல, உடனே வாங்க, எல்லாத்தையும் சொல்லிடுறேன்.
இப்ப வந்துட்டேன். பார்வதி, பார்வதி, டிரைவர், இந்த பொண்ணை பாரத் ஜோசியர் ஒப்படைச்சிரு. டிரைவர், டாக்டர் கூட்டம் வந்து பார்க்க சொல்லு. கமலா, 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 பாவம் கமலா, என்ன மன்னிச்சிரு. ஓ ஹலோ, வா கமலா. யாரு? குமாரா? அதனே, நீ இந்த ஊரா இன்ஸ்பெக்டர் இருக்கியா? Glad to meet you.
அட என்னப்பா அது, பரிச பறி கொடுத்த மாதிரி முடிக்கிற? நான் தான்ப்பா உன் கிளாஸ்மேட் ராமு. எல்லாத்தையும் மறந்துட்டியா?
எல்லாம் ஞாபகம் இருக்கு.
அப்பா,
ஆனா ஒரு பாதகமான சூழ்நிலை உன்னை சந்திக்க நேர்ந்ததுனால நான் அதிர்ச்சி அடைஞ்சிட்டேன்.
அட பாவமே, பாதகத்தை மாட்டிட்டியா? சொல்லு, நான் காப்பாத்துவேன்.
விளையாடுறது நேரம் இல்ல.
இடமும் இல்லை. வழக்கமா ஃபுட்பால் தான் விளையாடுவோம், அதுக்கு இங்க இடம் ஏது? என்னப்பா அது, வீட்டுக்குள்ள உத்தியோகஸ்த மாதிரி பேசுற? ஒருவேளை ஸ்டேஷனுக்கு வந்தா ஃப்ரெண்டு மாதிரி பேசுவியா?
ராமு, நீங்க ஏன் வந்தீங்க?
பாரா, ஏகப்பட்ட மரியாதையே.
கேள்விக்கு பதில். ஏன் வந்தீங்க?
என்ன கமலா வர சொன்ன?
ரெண்டு பேருக்கு என்ன சம்பந்தம்?
ஆ, ஒன்றும் பிரமாதம் இல்லை, லவ் தான்.
காதல் எவ்வளவு நாளா நடக்குது?
ஆதாம் ஏவாள் காலத்தேர்ந்து நடக்குதே.
உங்க காதல் எவ்வளவு நாளா நடக்குதுன்னு.
ஓ அதுவா, நான் ஒன்றும் லேட் பண்ணல, பார்த்ததும் லவ் பண்ணிட்டேன். அவ்வளவு டீப் லவ். என் உயிர் அவகிட்ட, அவ உயிர்.
என்ன கமலாதேவி யாரோ கொலை பண்ணிருக்காங்க.
ஐயோ,
சடனா அந்த ரூம்ல கிடக்குது சார்.
ஐயோ ஐயோ, நான் என்ன செய்ய? பாவி கமலா போயிட்டியே, கமலா என்ன விட்டு போயிட்டியே, கமலா என்ன விட்டு போயிட்டியே. அவசரப்பட்டிருக்குமா, அவசரப்பட்டிருக்குமா?
ஏய் போல், என்ன இது? கொலையை செஞ்சுட்டு
ஐயோ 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 ஐயோ, நீயே இப்படி சொல்லாமா குமார்? அதாவது நீயே இப்படி சொல்லாமா?
கமலாவை நீதான் கொலை செஞ்ச நான் உறுதியா சொல்றேன்.
ஆ சொல்றதான் சுலபம்தான், ஆனா ப்ரூஃப் பண்ணணும்னு ஒண்ணு இருக்கே.
சார். என்ன டாக்டர்? ராமு, பிரேதத்தின் மேல உன்னுடைய இனிஷியல் போட்ட கர்ச்சீஃப், கண்ணாடி கதவுல ரத்தம் படிஞ்ச உன் கை அடையாளம், இன்னும் என்ன ப்ரூஃப் வேணும்?
அட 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 அட, என்ன கேட்டா சொல்றப்பா. கொலைகாரன் அப்ரூவலா மாறினா இப்படித்தான் ஆணி அடிச்ச மாதிரி சொல்லுவான்.
பேசாதே.
சார், உயிர் பிரிஞ்சு ஏறத்தாழ ஒரு மணி நேரம் இருக்கும்னு தோணுது.
என்ன டாக்டர் சார், நான் இங்க வந்து அரை மணி நேரம் தான் ஆகுது.
நான் உன்னை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறேன். கான்ஸ்டபிள், ஸ்டேஷனுக்கு கொண்டு போ. ஓ எஸ், தாராளமா நீ ராமுவை பார்க்கலாம். உனக்கு இல்லாத பர்மிஷனா?
Thanks. Ramu, Ramu,
Neela,
Ramu, எந்த பிறவிலையும் எனக்கு மன்னிப்பே கிடையாது. அண்ணனை திருத்தணுங்கிறதுக்காக உங்களை கமலாதேவி கிட்ட நடிக்க சொன்னேன். அது இப்படி விபரீதமா போகும் நான் நினைக்கவே இல்லை ராமு.
என்னது அண்ணா திருத்தவா? அப்பாவையும் பணத்தையும் காப்பாற்றணும்ல ஆரம்பத்தை சொன்ன நீ.
இல்ல ராமு, உண்மைய சொல்லிடுறேன். எங்க அண்ணன் நம்பிராஜன் கமலாதேவியோட வலையில சிக்கிக்கிட்டதை பார்த்து அம்மா கொஞ்சம் கொஞ்சமா செத்துக்கிட்டு இருந்தாங்க.
புத்தி சொல்லி அண்ணனை திருத்த முடியாது. வேற ஒருத்தர் கமலாதேவிய காதலிக்கிறத பார்த்தா அண்ணன் மனசு மாறும், தாயாரோட உயிர் காப்பாத்தப்படும்னு நம்பித்தான் உங்களை எப்படி நாடகம் ஆட சொன்ன. எந்த பாவியோ செஞ்ச கொலை குத்தம் உங்க மேல விழுந்துடுச்சு.
நீலா, நீ போட்ட நாடகத்துல நான் நடிக்கலைன்னா இப்படி லட்டு மாதிரி நிரந்தரமான ஒரு கதாநாயகன் கிடைப்பாளா? நீ இதை ஜெயில்னு நினைச்சுக்கிட்டு இருக்க, நான் மாமியார் வீடுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
இந்த நிலைமையிலையும் உங்களால எப்படி சிரிக்க முடியுது?
நிரபராதியால்தான் வாய் விட்டு சிரிக்க முடியும். நீ கவலைப்படா நீலா, என் மேல குறை குற்றம் சுமத்தின உண்மையான குற்றவாளி பக்கத்திலே தான் இருக்கான். கழுத்தை நெரிச்சு கொன்னவனே நானே பிடிச்சு பப்ளிக்ல நிறுத்த போறேன். ஐயோ என்ன செய்யறதுன்னு இப்பவே திரு திருன்னு விழிச்சுக்கிட்டு இருக்கான் பாவம். நீ கவலைப்படாத, போயிட்டு வா.
ராமு,
ஓகே, அழ வேண்டாம்னு சொல்ற.
ம் நேரமாச்சு.
ம், டாடா, தெரியும், பாய் பாய். என்னப்பா குமார்?
ம் மரியாதை.
சார், என்ன சார் அங்க நிக்கிறீங்க? லாக்கப்புக்குள்ள வாங்க சார். நீங்க வர வேண்டியவதானே உள்ள.
என்ன சொல்ற?
அதாவது கைதிகளோட வசதிக்குள்ள பார்க்கறதுக்கு நீங்க வர வேண்டியவதானே என்ன சார்? இங்க ஒரே மூட்டை பூச்சி சொல்ல சார். கொல்லலாம்னு பார்த்தா எங்கே ரெண்டாவது கொலை குற்றம் வந்துருமோன்னு பயமா இருக்கு சார்.
பேசு பேசு. தூக்கு மேடைக்கு போறவன் பேச்செல்லாம் நாங்க குத்தமா எடுத்துக்கிறது இல்லை.
அதை நான் சொல்லணும், உங்க பேச்ச நான் குத்தமா எடுத்துக்கல.
ஷட் அப். நட வெளியே. உன்னை ஜெயிலுக்கு மாத்த சொல்லி ஐஜியுடைய ஆர்டர்.
ஐஜியோட ஆடுறா நிரபராதியை ஜெயில போட சொல்லி உத்தரவு போட மாட்டாரு. ஏன்னா அவர் முறையோட ஐஜி ஆனவர்.
உனக்கு எதுக்கு அதெல்லாம்? Two seventy six. ம் ம் என்ன இவன் சொன்ன இடம் மாதிரி இல்லைன்னு பாக்குறியா? கவலைப்படாத, நீ நினைக்கிறத விட இங்க வசதி அதிகம் எங்களுக்கு. ஏற்கனவே உனக்கு பழக்கப்பட்ட இடம். என்ன கண்ணடிச்சுட்டே இருக்கிற? கமலாதேவி ஞாபகம் இன்னும் போகலையா?
தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி
அண்ணா, அண்ணா, என்னண்ணே இது? உங்க தங்கச்சியை காப்பாத்துறது பெரிய பாடா இருக்குது. எந்த நேரத்துல எதை செய்யும்னு வயிற்றுல நெருப்பு கட்டிக்கிட்டு இருக்கேன்.
தங்கச்சி, நீ அம்மாவை பிரிஞ்ச, அம்மா நம்ம ரெண்டு பேரையும் பிரிஞ்சு போயிட்டாங்க.
அண்ணா, அம்மா, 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 அம்மா,
தங்கச்சி அழாதம்மா,
அம்மா,
அழாதம்மா, அழாத.
அண்ணா, அம்மா எப்படி நேரந்தாங்க?
உன்னை தேடி வந்த போது விபத்துக்குள்ளாக இருந்துட்டாங்க. பார்வதி, நான் குடும்பத்தை கவனிக்க முடியாம போனதுதான் இந்த விபரீதத்துக்கெல்லாம் காரணமா. ஐயோ ஐயோ, இப்போ உன் புனிதத்துக்கே சோதனை ஏற்பட்டுடுச்சே பார்வதி.
அண்ணா, தவறா நினைக்காதீங்க. ஊரறிய கல்யாணம் செய்துக்கலே தவிர முறைப்படிதான் அவருக்கு மனைவியானே. இதோ
யாரு யார் அந்த ஆளு சொல்லுமா, ஒரு நொடியில உன்கிட்ட ஒப்படைக்கிறேன். அந்த சக்தி என் உத்தியோகத்துக்கு இருக்கு. சொல்லு பார்வதி, சொல்லு.
என்ன உத்தியோகம்?
அதை மட்டும் கேட்காதே, என்னால் சொல்லவே முடியாது. நீ சொல்லு, யார் அந்த ஆளு?
இனிமே திருந்தறதுக்கு வாய்ப்பே இல்லாத ஒருத்தர், எந்த நேரமும் சாவ எதிர்நோக்கி வாழும் ஒருத்தர். அவருக்கு முன்னாடி நான் போயிடணும், நான் வாழவே கூடாது.
பார்வதி, பார்வதி, நீ சாகிறத நான் தடுக்கல. ஆனா என் தங்கச்சி புனிதமானவங்கிற புகழோட சாகணும் பார்வதி. அப்பத்தான் அண்ணன் தலை நிமிர்ந்து நடக்க முடியும்.
ஐயோ, என்ன என்ன நான் பண்ண சொல்றீங்க?
தற்கொலை பண்ணிக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணு. உன் அண்ணனுக்கு உதவி செய்ய உனக்கு கிடைச்சிருக்க கடைசி சந்தர்ப்பம். ம்,
சரிண்ணா.
தங்கச்சி, நீ என் தங்கச்சிங்கிறது வேற யாருக்கும் தெரியக்கூடாது. காரணம் கேட்காதே, தைரியமா இரு. சத்தியம் பண்ண ஞாபகம் இருக்கட்டும்.
பிறந்த நாள் அதுவுமா இப்படி கண்ணீர் விடலாமா? போமா போ, போய் நல்லா அலங்காரம் பண்ணிடு.
அம்மா, அவருக்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கிற நேரத்துல என்னால எப்படிமா ஆனந்தமா இருக்க முடியும்?
போதும் நிறுத்து. அவரா அவர் ஒரு கொலகாரனுக்கு அந்த மரியாதை பொருந்தாது.
அம்மா, என்னோட ராம கொலகாரரா இருக்கவே முடியாது. இதுல ஏதோ சதி நடந்திருக்கு.
அதையெல்லாம் தீர்மானிக்க வேண்டியது நீங்க நானும் இல்ல, கோர்ட்.
அப்பா
பேசாத. என் பள்ளித்தோட புலியூர் இளையராஜா அப்படின்னு எல்லாம் பொய்ய சொல்லி எங்களை மட்டும் இல்லை, நீ ஒன்னே ஏமாத்திடுற தெரியுமா? நல்ல வேலை கல்யாணத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி நடந்திருந்தா என்ன ஆயிருக்கும்?
அப்பா அப்பா, அங்க விருந்தாளிகள் எல்லாம் காத்துக்கிட்டு இருக்காங்க, இங்க நின்னு கதை பேசிட்டு இருக்கிறீங்க.
ஆமாண்டா, கதை தான்டா இது. சரி வாமா போலாம்.
நீங்க போங்கப்பா, நான் அப்புறம் வரேன்.
ஏமா பிறந்த நாள் உனக்கா இல்ல எனக்கா? வாமா போலாம்.
என்னப்பா இது? எல்லாரும் மத்தியிலும் கேட்டுக்கிட்டு வெளிப்படையா சொல்லக்கூடிய விஷயம் இது.
ரகசியமா? ஒரே பிளாஸ்டரி மயமா இருக்குது. இதுக்கு காரணகர்த்தா யார்?
வேற யாரு? எல்லாம் அந்த யமகாதக பையன் ராமுதான். நான் எவ்வளவு சமாளிச்சு பார்த்தேன். எனக்கு தையல் போட்டுட்டு அவன் தப்பிச்சுட்டு போயிட்டான்.
தப்பிச்சு ராமு தப்பிச்சிட்டானா?
நீலா, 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 ஏ நீலா, உன் கண்ணீர் எல்லாம் வாபஸ் வாங்கிக்கடி. உன் தெய்வீக காதலர் ராமு பூரி வீட்டுல தப்பிச்சுக்கிறான். ராமு,
Neela, happy birthday, happy birthday, happy birthday, happy birthday.
சத்தம் போடாதீங்க, சீக்கிரம் போயிடுங்களேன்.
முடியாது, மூக்கு பிடிக்க பார்த்துட்டு தான் போவேன்.
ஐயோ, இன்ஸ்பெக்டர் வந்திருக்காரு, பெரிய டேஞ்சர் ஆயிடும்.
எனக்கு தெரியும், அவரையும் பார்த்து கை கொடுத்துட்டு தான் போவேன்.
சும்மா விளையாடாதீங்க, போயிடுங்க.
இந்தா இது ஒன்னே ஒண்ணு கொடுக்குறேன், வாங்கிட்டு போ.
உங்களுக்கு சமய சந்தர்ப்பமே கிடையாதா?
என்ன நினைச்சிட்ட நீ? இந்த பார், பிறந்த நாள் பரிசு திருக்குறள். ஆ படி, சும்மா படி.
இப்ப வா.
திருக்குறள் எப்ப படிச்சான்னா?
அவர் நெஞ்சு அவர் காதல் கண்டும் எவன் நெஞ்சே நீ எமக்கு ஆகாதது.
காதல் கண்டும் அதாவது
இன்ஸ்பெக்டர் எங்க அண்ணன் வராங்க.
ஏ எப்பப்பா, நல்ல வேளை அட்ரஸ் கேட்டியே.
என்னங்க உங்க அட்ரஸ் சொல்லிட்டு போங்க.
ஆறாவது நம்பர், ஆறுமுகம் தெரு. Good morning sir.
Nambirajan, அந்த ராம பையன் லாக்கப்பில் இருக்கும்போது பேசுறத பார்த்தா கமலாதேவியே நான் தான் கொலை செய்தேன்னு தெரிஞ்சுட்டான் போல் இருக்கு.
அப்படியா
அவனை கண்ட இடத்துல சுட சொல்லி ஆர்டர் போட்டிருக்கிறேன். உனக்கும் தான் சொல்றேன், பி கேர்ஃபுல்.
சார்? கவலை விடுங்க. பால ஜோசியனுக்கும் ராமுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. ஜோசியன் வீட்டை நோட்டம் விட்டோம், ராமு பையில கபக்கு நம்பிக்கலாம்.
இன்னொரு அர்ஜென்ட் மேட்டர், கமலாதேவி வீட்டில் இருக்கிற சுரங்க வழி அவனுக்கு தெரிஞ்சிருந்தது நம்ம பாட அரோகரா. அதனால அந்த ரகசிய கிடங்கு உடனே காலி பண்ணிட்டு நாம் தலைமை நிலையத்துக்கு உடனே போய் சேர்ந்துடணும்.
அப்பா அப்பா அப்பா, நீங்க என்ன தேடி வருவீங்கன்னு அடிக்கடி மனசு சொல்லிக்கிட்டே இருந்தது.
என்னை மன்னிச்சிடு, அதிகாரிகள் பார்வையிலே இருக்க வேண்டியதான். திடீர்னு உன்னை பார்த்ததும் ஒன்னும் தெரியாதவன் மாதிரி நடிக்க வேண்டியதா போச்சு.
பரவாயில்லப்பா, உங்களோட சேர்ந்து வாழதா எனக்கு கொடுத்து வைக்கலைனாலும் நீங்க உயிரோட இருந்து அதுவே போதும். அப்பா, உங்களுக்கு ஆபத்து வரக்கூடிய இடம் இது, உடனே போயிடுங்க.
உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லத்தான் வந்தேன். என் கூட வந்தா சீக்கிரம் கொண்டு வந்து விட்டுறேன். என்ன சொல்றேன்?
சரிப்பா.
கமான்.
எங்கேயா போற?
என்னய்யா பூதலிங்கம், பேரை மாற்றி வச்சுக்கிறியா? குழந்தைங்கெல்லாம் பயப்பட போகுது.
என் பேர் உனக்கு எப்படியா தெரியும்?
உங்க ஜாதகமே என் கையில தானே இருக்கு. அதாவது ஒரு கேஸ்ல என்ன புக் பண்ணல, இதான்
இல்லையா, எங்க போற?
மீட்டர் பார்க்க போனேன்யா, எலக்ட்ரிசிட்டி டிபார்ட்மெண்ட். வேண்டாம்னா போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறேன்யா.
ஐயோ இல்லையா, எனக்கே நேரம் சரியில்லை. போய் பார்த்துட்டு சீக்கிரமா வந்துரு.